நம்ம வீட்டில் வந்து இப்போ புட்டு அவிக்கிறதுனா புட்டு குழாய் இல்லாமலே நம்ம மிகவும் எளிய முறையில் ஈஸியாக பண்ணலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம புட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி சட்டியை வந்து இப்போ அடுப்பில் வச்சுட்டு அது மேலே வந்து துணியையும் வச்சுருங்க. டம்ளர் இருக்குல்ல, வீட்டில் உள்ள டம்ளர் எடுத்து அந்த நம்ம அப்படியே பெரட்டி வச்சுருக்கிற மாவை அந்த டம்ளரில் வச்சு லைட்டாக அப்படியே அமுக்கி விடுங்க. நமக்கு நம்ம மாவை வந்து அப்படியே நம்ம அந்த இட்லி தட்டில் சின்ன பிள்ளைங்கள செய்வோம் தெரியுமா, மண்ணில் புட்டு ஞாபகம் இருக்கா எல்லாத்துக்கும்? அந்த மாதிரி இந்த மாவை அப்படியே வைக்க போகிறோம்.
எப்பொழுதும் உன் சொப்பனங்கள், முப்பொழுதும் உன் கற்பனைகள், சிந்தனையில் நம் சங்கமங்கள், ஒன்றிரண்டாயன் சஞ்சலங்கள்.
வச்சுட்டு அது ஒரு 10 நிமிஷத்தில் அழகாக புட்டு சூப்பராக வெந்துடும். இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு புட்டு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது நீங்கள் தேங்காய் ஜீனிலாம் போட்டு சாப்பிட்லாம். பாதி பேர் வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மிக எளிமையான முறையில் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
காலை நான் பாடும் காதல் பூபாளம்.